இந்த மனுஷன் இருக்கான்ல, சில சந்தர்ப்பத்துல முட்டி மோதக்கூடிய சில இடம் இருக்கும். அப்போது அவன் ஏங்குவதும் அவன் தேடி போவதும் எதை நோக்கி தெரியுமா? இந்த ஆறுதலை நோக்கிதான். கையில உயிரை பிடிச்சிட்டு துடிச்சிட்டு இருப்பான். அவன்கிட்ட போய் நீங்க கவலைப்படாத, எல்லாமே சரியாகிவிடும் என்று சொன்னால் பல நேரங்களில் தேவையில்லாத இந்த ஆறுதலால் அவன் கோபம் கொண்டாலும் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்வான். ஏன் தெரியுமா? பலரும் அமைதியாக இருக்க இவனாவது எனக்கு ஆறுதல் கூறுகின்றானே என்பதற்காகவே தவிர அந்த ஆறுதல் அவனுடைய வாழ்க்கையிலே முழுவதுமாக மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த ஆறுதலை பாருங்க. வலா தஹ்சனு வலா தஹ்சினு வலா தஹ்சன், இந்த வார்த்தைகள் அனைத்தையுமே பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் சோர்வடையாதீர்கள், நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாக இருந்தால். எதிரிகள் நம்மை சூழ்ந்து விட்டார்கள், கீழே குனிந்து பார்த்தால் நம்மை கண்டுகொள்வார்கள். கூறிக்கொள்வது யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றார். இந்த ஆறுதல வார்த்தையை இந்த உலகத்திலே எந்த உயிர் நண்பனும் கொடுத்து விட முடியாது.